ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கலக மதன் காதும் என்ற பாடலை உங்களுக்காக வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal ஸ்ரீனிவாசன். கலகமதன் காதும் கண்மலர் அன்பாலும் கரிமது வண்டு ஊதும் பயிலாலும் கணமதன் காதும் கண்மலர் அன்பாலும் கரிமது வண்டு ஊதும் பயிலாலும். பொருள்: கலகமதன் காதும் கணம் கண்மலர் அன்பாலும் கலகமித வந்தால் மன்மதன் கொள்ளுதல் பெய்த சொல்லும் பிராமண மலர் பானங்களும் கரிமது வண்டு ஊதும் பயிலாலும் களிப்பு மயக்கத்தை தரும் தேன தேனை உண்ட வண்டுகள் செய்யும் ரீங்கார ஒலியாலும் கடலலை அங்கு ஆளும் கன இறை ஒன்றாலும் கலைமதியும் காயும் வெயிலாலும். கடல் அலைகள் அங்கு ஒலிக்கும் பெருத்த ஓசை காதில் விழுவதாலும் கலைகளை உடைய சந்திரன் தீ போன்று காய்கின்ற வெயிலாலும் இலக்கிய சங்கு ஆளும் இணையவள் அன்பு ஈசம் எனது அருள் மின்தான் இன்று இளையாதே. இலக்கிய சங்கு ஆளும் இளையவன் அன்பு ஈசனும் எனது அன்பு தான் இன்று இளையாதே. விளக்கமுற்ற சங்கு வகைகளை அணிந்தவளும் இனிய குணத்துடைய அன்பை தருகின்றவளும் மின்னல் போல ஒளி கொண்டவளும் என்னுடைய அருமை மகள் தான் என்று உன்னை நினைத்து நினைத்து போகாகன் இழுகட்ட முன்தான் இன்று இனிமை செந்தார் தாங்கி இருகரம் தோள் கொண்டு அணிவாயே. அவளது மனதில் உள்ள துன்பம் நீங்க அவள் முன் தோன்றி ஒரே வர்க்கமான மணிகளால் ஆன செவ்விய மாலை தாங்கும் இரு மார்பகங்களும் உனது பன்னிரண்டு தோளால் அணிந்திருக்க உலகை வளைத்து ஓடும் கதிரவன் விண்பால் நின்று உனது அபயம் கா என்று உனை நாட. உலகம் உலகம் வலம் வந்து ஓடுகின்ற சூரியன் ஆகாயத்திலிருந்து உனக்கு அடைக்கலம் என்னை தந்தருக என்று முறையிட்டு உன்னை வேண்டிய காரணத்தினால் உறவிய பத்மம் சூரன் சிரமுடன் மனத்தோடும் உருவி உடன் போதும் ஒளிவேலா. ஆற்றல் உடைய கொடிய சூரனுடைய தலையை வலிய தோளையும் ஊடுருவி சென்று உடனே ஒளி வந்து வெளிவீசும் வேலை செலுத்தியவளை அழகரை பூதம் பல கலவிதம் பாடும் அடைவுடன் நின்று பெரியோரு. பேய்கள் பூதங்கள் சேர்ந்து பல விதமான பாடலை பாடுகின்ற அளவுக்கு ஏற்ப தாம் நின்று நடனம் புரிகின்ற பெரியோராகிய சிவபெருமான் முன் அறமும் தோயும் அறிவும் நிரம்ப ஓதும் என்று அழகுடன் அன்று ஓதும் பெருமாளே. முன் அறமும் அறம் தோயும் அறிவும் நிரம்ப ஒந்து என்று அழகுடன் அன்று ஓதும் பெருமாளே. முன்னொரு நாள் அறத்தையும் அற நெறியும் அமைந்த ஞான பொருளை நன்றாக உபதேசித்தார்கள் என கேட்டு அழகானே உடனே அன்று அவருக்கு உபதேசித்த கந்த பெருமாளே பெருமாளே கந்த பெருமாளே என்று அழகிய இந்த பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். உங்களுக்காக தினமும் இறைப்பணியில் பாடப்படும் முருகடியார் சீனிவாசன் விஸ்வநாதன் உலக நன்மைக்காக இந்த திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் என் தந்தையாருக்கும் பெரியோர்களுக்கும் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சியம்பை சொன்னால் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.